Kerala மாநிலம் மலப்புரம் அருகே தோட்டத்தில் உள்ள கிணற்றில் காட்டு யானை தவறி விழுந்த நிலையில் யானையை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், கிணற்றில் யானை எப்பொழுது தவறி விழுந்தது, அதை மீட்பதற்காக என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன, சொல்லுங்க.
மோகன், கேரளாவை பொறுத்த அளவில் அவ்வப்போது வனத்திலிருந்து வெளியேறும் அந்த வன விலங்குகளால் மக்கள் மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்குள் ஆளாகி வருகின்றனர். அந்த வகையில் தற்பொழுது மலப்புரம் பகுதியை சேர்ந்தவர் சன்னி, இவர் அதே பகுதியில் தோட்டம் என்பது அதிக அளவு வைத்திருக்கிறார். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவை பொறுத்த அளவில் ஒரு கூட்டமாக வந்த காட்டு யானைகள் இவரது தோட்டத்தில் இருந்த விளை நிலங்களின் விளை பொருட்களை மிகவும் நாசம் செய்ய துவங்கினார். இதனை தொடர்ந்து அங்கிருந்த ஊர் மக்கள் சன்னியுடன் சேர்ந்து அந்த காட்டு யானை கூட்டத்தை துரத்த முயற்சி என்பது மேற்கொண்டனர். ஒரு கட்டத்தில் பட்டாசு வெடித்தும் அதே போன்று தீப்பந்தங்கள் ஏந்தியும் யானை கூட்டத்தை விரட்ட முயற்சி எடுத்த நிலையில் அதில் யானைகள் கலைந்து ஓடின. இதில் ஒரு யானை என்பது அந்த தோட்டத்தின் வளாகத்தில் இருந்த ஒரு கிணற்றில் தவறு என்பது விழுந்தன. அந்த கிணத்தை பொறுத்த அளவில் தண்ணீர் குறைவாக இருந்ததால் யானை தற்பொழுதும் உயிருடன் காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி பொதுமக்கள் உடனே அந்த யானையை அந்த பகுதியிலிருந்து பிடித்து வெளி வனப்பகுதியில் கொண்டு செல்ல வேண்டும் என ஒரு உத்தரவு அவர்கள் கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது வனத்துறையின் மீதுதான் காவல்துறை அதே போன்று பொதுமக்களும் இணைந்து அந்த யானையை மீட்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக வனத்துறை சார்பில் அந்த யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி அதை அந்த பகுதியில் குழி தோண்டி அதை வெளியே எடுக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். காலை முதல் இந்த முயற்சி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இதுவரையிலும் அந்த முயற்சி தோல்வியை அடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் இந்த யானை உயிருடன் அதை பிடித்து வெளி பகுதிகளில் குறிப்பாக மயக்க ஊசி செலுத்தி அதை பிடித்து வெளி வன பகுதிகள் கொண்டு செல்ல ஒரு முயற்சி என்பது எடுக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக இது போன்ற விலங்குகளின் தொந்தரவால், குறிப்பாக வனத்திலிருந்து வெளியேறும் அந்த விலங்குகளின் தொந்தரவால் மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு பீதி ஒரு பகுதியில் அடைந்திருந்தாலும் மறுபுறம் பெரும் சிரமத்துக்குள் ஆளாகி வருகின்றனர். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.